ஆரம்பத்துலேருந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா இதான் சிலபஸ்ன்னு படிக்கணும்னா எப்படி படிக்கணும்னு கேட்கணும்னு நினைச்சேன். இந்த மேடமும் கேட்டு
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா? அப்படியே நோட் பண்ணிக்கிறீங்களா?
ம்.
ஆ சொல்லுங்க சுவாமி.
ஆ சொல்லுங்க.
ம்.
எல்லாருக்குமே சொல்றேன், எல்லாருக்குமே இது வந்து பயன்படும்.
ஆ சொல்லுங்க.
சரியா?
ஆ.
ஆ.
முதல்ல சம்ஸ்கிருதத்துல அக்ஷரங்கள்ன்ற டாபிக்க நன்னா திருடீகரமா பண்ணிக்கணும். சரியா?
ம்.
ஆ.
புரியுறதா?
ம்.
புரியுது. ஓகே.
ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அக்ஷரங்கள் எல்லாம் நன்னா தெரியும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா அடுத்தது பதங்கள் அப்படின்னு ஒரு டாபிக். என்ன டாபிக் அது?
பதங்கள்.
ஆமா, பதங்கள்.
ம்.
சரி, பதங்கள் அப்படின்னு வந்தாச்சுன்னா பதங்கள் எத்தனை வகைப்படும்? அடுத்த கேள்வி.
ம்.
சரி, பதங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம வாசிக்க வேண்டியது லிங்க விபாகம். என்னது அது?
லிங்க விபாகம்.
லிங்க விபாகம்.
ஆமா, அப்ப முதல்ல அக்ஷரம், அக்ஷரத்துக்கு அடுத்தது வந்து பதம், பதத்துல வந்து லிங்க விபாகம்.
ம்.
லிங்கம்.
இந்த லிங்க
இது எழுதி காமிச்சிருந்தேன் குருஜி. குருஜி இது மாதிரி எழுதி காமிச்சிருந்தேன் ஸ்லேட்ல ஒவ்வொன்றையும் ஹெட்டிங் ஹெட்டிங்கா ஹெட்டிங் ஹெட்டிங் எழுதி காமிச்சிருங்களேன் ஸ்லேட்ல.
என்னமா எழுதி உங்களுக்கு குரூப்ல அனுப்பட்டுமா?
இல்ல இப்ப எழுதி காமிச்சிருங்க, நாங்க எழுதிக்கிறோம் அப்படியே லிங்க விபாகம்.
அது எழுதி காமிச்சு நீங்க அழிச்சு திருப்பி எழுதி சரியா?
Okay okay Guruji, okay Guruji.
ஒரே நிமிஷம். முதல்ல வந்து Sanskrit ஆல்பபெட்ஸ், இதான் ஃபர்ஸ்ட் டாபிக் அமைச்சிருக்கேன் பாருங்க, Sanskrit ஆல்பபெட்ஸ்.
அக்ஷரம்,
அடுத்தது வேர்ட்ஸ்.
ம். பதம்.
சரியா?
ம்.
ம்.
அடுத்தது டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ்.
ம்.
மூணாவது டாபிக் இதான்.
லிங்க
சான்ஸ்கிரிட்ல எழுதுங்க, அதுவும் எழுதுங்க, லிங்க விபாகம்னு எழுதுங்க, அதுவும் சொல்லுங்க.
அதான் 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 இல்ல இல்ல இந்த டிஃபரெண்ட் டைப் ஆஃப் வேர்ட்ஸ்ல ஒண்ணு வந்து என்னது? லிங்க விபாகம்.
லிங்க விபாகம்.
சரியா?
ம்.
லிங்க விபாகான்னு அமைச்சிருக்கோம் பாருங்க.
ம்.
சரியா?
ம்.
அந்த லிங்க விபாகம்னு வந்ததுன்னா அதுல புல்லிங்கம் தரவா இருக்கணும்.
ம்.
அடுத்தது ஸ்திரீலிங்கம் தரவா இருக்கணும்.
ம்.
அடுத்தது நபும்சகலிங்கம். சரியா?
ம்.
இது தரவா இருக்கணும். புரியுறதா?
ம்.
ம்.
இதுக்கு அடுத்தது வச்சன விபாகம். என்னது?
வச்சனம்,
வச்சனம் வச்சனம்.
ஆமா, ஆமா, வச்சன விபாகம் அப்படின்றது அனதர் டாபிக்.
வச்சன விபாகம்.
இந்த வச்சன விபாகம்னு வந்ததுன்னா அதுல ஏக வச்சனம்.
ஏகம் த்விவச்சனம்.
விவச்சனம், விவச்சனம்.
சரியா?
ம்.
ம்.
அடுத்தது த்விவச்சனம். சரியா?
பகுவச்சனம்.
அடுத்தது பகுவச்சனம்.
பகு.
ம்.
வந்திருக்கா?
ம்.
ம்.
இப்ப ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம் இந்த டாபிக்கை நீங்க கடந்துட்டீங்கன்னா எதுல மூணு லிங்கத்திலையும்
ம்.
ம்.
புரியுதா?
ஆ.
புல்லிங்கத்துல புல்லிங்கத்துல ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம், ஸ்ரீலிங்கத்துல ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம், நபும்சகலிங்கத்துல ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம்.
ம்.
சரியா?
ம்.
இது மூணுத்தையும் நல்லபடியா கடந்தாச்சுன்னா அடுத்தது விபக்தி விபாகம்.
பக்தி.
ஆமா, சரியா?
ஆ.
நான் அதுல போட்டிருக்கேன் விபக்தி அப்படின்னு போட்டிருக்கேன்.
இது வந்து லிங்க வச்சனத்தோட மூணாவது விபக்தி.
ஆமா ஆமா, லிங்கம்ன்றது தனின்னா புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம்ன்றது மூணு கான்செப்ட் தனி.
இல்ல இல்ல அது கரெக்ட். நான் மூணாவது சேஞ்ச் வந்து இது அஹ், விபக்தி.
வச்சனம், ஆமா, வச்சனம்ன்றது
பதங்கள்லயே மூணாவது இது.
ஆமா ஆமா, பதங்கள்லயே கரெக்ட். சரி, இப்போ லிங்க வச்சனங்கள் முடிச்சாச்சுன்னா விபக்தி.
ம்.
விபக்தியை பொறுத்த வரைக்கும் ஏழு விபக்திகள், எட்டாவதா இருக்கக்கூடிய சம்போதன பிரதமா விபக்தி இது வரைக்கும் தரவா இருக்கும்.
ம்.
புரியுதா?
ம்.
இதுவுமே பாத்தீங்கன்னா விபக்தி விபாகங்களே பாத்தீங்கன்னா புல்லிங்கத்துக்கு விபக்தி விபாகங்கள் டிஃபரெண்டா இருக்கும். ஸ்திரீலிங்க சப்தங்களுக்கு விபக்தி விபாகங்கள் டிஃபரெண்டா இருக்கும். நபும்சகலிங்கத்துக்கு விபக்தி விபாகங்கள் டிஃபரெண்டா இருக்கும். நம்ம என்ன கேட்போம், அச்சோச்சோ அப்போ புல்லிங்கத்துக்கு பிரதமா விபக்தியிலேருந்து சப்தமி விபக்தி, ஒருவேளை ஸ்திரீலிங்கத்துக்கு பிரதமா விபக்தி எல்லாம் கிடையாதா அப்படின்னா அப்படி கிடையாது.
எல்லாருக்கும்
வார்த்தைகள் ஆஹ் வார்த்தைகள் சரியா, அது டிஃபர் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ நீங்க வந்து புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம்னு இருக்கக்கூடிய விபக்தி விபாகங்களை நல்லா தரவா படிக்கணும்.
நல்லா படிக்கணும்.
புரியுறதா?
ம்.
சரி.
இது வரைக்கும் நீங்க பண்ணீங்கன்னா இதுதான் லெவல் ஒன்.
ம்.
புரிஞ்சுக்கோங்க.
எப்போ?
புரியுறதா உங்களுக்கு?
ம்.
ஆ.
ஆ புரியுது மகோதயா, புரியுது.
ஆஹ் இந்த டாபிக் வரைக்கும் லெவல் ஒன்.
ம்.
சுவாமி ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் நீங்க நேத்திக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், Sanskrit level one ninety three must watch video for Sanskrit beginners.
ம் ஆமா ஆமா ஆமா, ம் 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 ம்
எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கணும். இவர் இப்போ சொல்லியிருக்காரு இல்லையா, இதெல்லாம் அதுல இருக்கு.
ஆமா, அது வந்து நான் கொஞ்சம் ஆமா கொஞ்சம் சின்ன பையனா இருக்கும்போது போட்டது, அதுவும்
அது இன்னொரு தடவை சொல்லிடுங்க சுவாமி.
ம்.
சொல்லிடுங்க. ஆமா
நல்லா இருக்கு,
ஆ பரவாயில்லையே!
<laughs>
நீங்களும் நல்லா இருக்கேன், பாடவும் நல்லா இருக்கு.
அவசியம் பாக்குறோம். அப்ப அவசியம் பாக்குறோம்.
ஆமா, அது வந்து அப்ப நான் ஸ்கூல்ல இருந்தேன். ஸ்கூல்ல குட்டி பசங்களுக்கு எல்லாம் டீச் பண்ணும்போது அந்த பசங்களுக்காக வீடியோ போடணும் அப்படின்னா அப்ப போட்டது.
ஆ.
ம்.
ஓஹோ! ஆ.
சரியா?
ம்.
ஆ சரி.
ஆ,
இது ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும், அவர் போடுற வீடியோ எல்லாரும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இவர் சொல்றதெல்லாம் அதுல இருக்கு.
தன்யவாதம்.
கண்டிப்பா.
Correct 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 correct. அடுத்தது பார்த்தோம்னா இது வரைக்கும் உங்களுக்கு லெவல் ஒன் வந்துடும்.
ம்.
இந்த லெவல் ஒன்னை முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் மினிமம் டைம் எடுத்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரஷ்அப்லாம் பண்ணக்கூடாது.